பிரவீனே, உனக்கு இங்கிலீஷ் தெரியுமாப்பா?
ஆ தெரியும்பா.
அப்பனா நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லு.
ஆ
I tell you later அப்படின்னு என்ன?
நான் அப்புறம் சொல்றேன்பா.
ஏன் இப்பே சொன்னேன் என்ன? ஏங்க நான் ஷாப்பிங் போகணும், ஒரு ஐயாயிரம் கொடுங்க. இந்தாங்க, போய் ஒரு ரெண்டு சட்டி எடுத்துட்டு வந்து போடுங்க. கோழி முட்டை மட்டும் போடாத, குட்டி போட்டிருந்தா நாமளாம் ஆம்லேட்டுக்கு என்ன பண்ணியிருப்போம்? கமெண்ட்ல பதில் சொல்லிட்டு போங்க.
நீங்க என்ன மாடா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
என் மனசை இப்படி மேயிறீங்க.
நீங்க என்ன புல்லா?
ஏன் கேக்குறீங்க?
இப்படி காஞ்சு போய் கிடக்குறீங்க.
இந்த பெண்களுக்கெல்லாம் ஒன்று சொல்றேன், எப்பயுமே கடவுளை பார்த்து ஓம் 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 சொல்றதை விட கட்டுன புருஷனை பார்த்து என்ன சொன்னாலும் ஆம் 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 சொல்லிட்டே இருங்க, குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராது. இந்தாங்க சாப்பிடுங்க.
கணவனுக்கு மீன் குழம்பில் விஷம் வைத்த மனைவி.
இதுதான் சொல்கிறது, முதல்ல பொண்டாட்டி ரெண்டு வாய் ஊட்டிட்டு அதுக்கப்புறம் நாம் சாப்பிடணும்னு.
வேஷம் போட தெரிஞ்சவனுக்கு ரோசமே இருக்காது, ஆனா அவனை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க. வேஷமே போட தெரியாதவனுக்கு ரோசம் அதிகமா வரும், ஆனா அவனை சுத்தி யாருமே இருக்க மாட்டாங்க. இதாங்க நாம வாழ்ற உலகம். அத்தை, இன்னும் நாலு நாள் கழிச்சு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போக போறேன். நீங்க இன்னையில இருந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் கிளம்பும் போது ஒரே சண்டை போட்டு உங்களுக்கு அப்படியே ஜாலியா இருக்கும். ம் கொஞ்சமா அளவா சாப்பிடணுங்கிற எண்ணமே நல்லா சாப்பிட்டக்கப்புறம் தான் ஞாபகத்துக்கே வருது. எங்க அம்மா அப்பயே சொன்னாங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்க வேணாம் அப்படின்னு.
உங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ அக்கறை என் மேலே, ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க என் மேலே. உன்னை கட்டிட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுவேன்னு அப்பயே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஏங்க நான் கல்யாணம் ஆன புதுசுல எவ்வளவு ஸ்லிம்மா பெப்சி பாட்டில் மாதிரி இருந்தேன் தெரியுமா?
இப்பயும் அதே மாதிரி தான் புள்ள இருக்க.
அப்படியாங்க? எனக்கு வெக்கமா வருது.
மொதல் அரை லிட்டர் பாட்டிலாக இருந்த, இப்போ ரெண்டு லிட்டர் பாட்டிலாக இருக்கா, அவ்வளோதான் வித்தியாசம்.
என்னோட அனுபவத்துல நான் சொல்றேங்க, நான் வந்து நகை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்பேன். அப்ப வந்து நகை விலை ஏறி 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 ஏறின்னு ஏறிட்டே போகுதுங்க. ஆனா நம்ம கஷ்டத்துக்கு நம்ம கையில இருக்க நகையை விற்கலாம் அப்படின்னு நான் நினைக்கும் போது நகை விலை குறை குறை குறைன்னு குறைஞ்சிக்கிட்டே போயிடுச்சுங்க. என்ன பண்றது, அந்த அவசரத்துக்கு நம்மளுக்கு பணம் தேவைன்னு அந்த விலையிலே வித்துட்டு வந்துடுறேன். உங்களுக்கு இப்படி நடந்திருக்கான்னு சொல்லுங்க. ஏங்க உங்களுக்கு நான் நல்ல மனைவி தானே?
எனக்கு நீ நல்ல மனைவி தான், ஆனால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு நீ நல்ல மருமக கிடையாது.
எப்படி சொல்றீங்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பாவுக்கு தெரியாத எங்கள் அம்மா எனக்கு காசு கொடுப்பாங்க. கல்யாணத்துக்கு பின்னாடி உனக்கு தெரியாமல் எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் காசு கொடுக்குறேன். எனக்கு நீ நல்ல மனைவியாக இருந்தால் மட்டும் போதாது, எங்கள் அப்பா அம்மாவுக்கு நல்ல மருமகளாக இருக்கணும். ஆக மொத்தத்தில் குடும்பத்துக்கு நல்ல ஒரு குடும்ப தலைவியாக இருக்கணும்.
அப்பாடா, ஒரு வழியா தூங்க வச்சுட்டேன் சாமி. உங்களை யாருக்குமே பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, இன்னும் நீங்க வாழ்க்கையில நடிக்க கத்துக்கலன்னு அர்த்தம். பைக்கு பெட்ரோல்ல ஓடுது, காரு டீசல்ல ஓடுது, டிவி கரண்ட்ல ஓடுது, ஆனா நம்ம வாழ்க்கை மட்டும் கடன்லயே ஓடுது.
கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்கா? காசு அதிகமாக இருந்தால் இல்லாதவங்களுக்கு கொடுக்க வேண்டியதானே? எவ்வளோ பேர் பசியும் பட்டினியுமா கிடக்குறாங்க.
ஏங்க என்னங்க ஆச்சு?
இந்தாப்புல இதை சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கா?
ம், நல்லா தாங்க இருக்கு.
இதை போய் டிச்சில் போட்டு போகிறாங்க. பொண்டாட்டியை புருஷன் திட்டும்போது மூஞ்சி இப்படித்தான் இருக்கும். புருஷனை பொண்டாட்டி திட்டும்போது மூஞ்சி இப்படித்தான் இருக்கும். ஏம்பல கொஞ்சம் கண்ணை மூட
எதுக்குங்க?
மூடு சொல்கிறேன்.
ஏதோ சர்ப்ரைஸா இருக்கும்.
இப்போ என்ன தெரியுது?
ஒண்ணுமே தெரியலங்க, ஒரே இருட்டா இருக்கு.
நீ என் வாழ்க்கைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கையும் இப்படி தான் இருக்கு.
ஜோசியர் சொன்னார், எங்கள் வீட்டுக்காருக்கு பேரை மாற்றினா எங்கேயோ போயிடுவார் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன செஞ்சீங்க? உடனே பேரை மாற்றணும்ல. இப்போ எங்கே இருக்காரு? அதே எங்கே போனான்னு தெரியல, எங்கேயோ போயிட்டாரு.
ஏங்க ஏதோ சீப்போவாமே.
என்னது சீப்போவா?
ஆ இல்லைங்க, இந்த பணத்தெல்லாம் போன்ல அமுச்சு விடலாமாமே.
ஓ ஜிபேவா?
ஆ அதாங்க அதாங்க அதாங்க. அதுல இந்த ரெண்டாயிரம் எங்க அண்ணனுக்கு அமுச்சு விடணும். போன்ல அப்படியே அமுச்சு விடுங்களா. இந்தாங்க.
ஆ கொடு.
என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க பாத்தீங்களா? ம்.
ஆ அனுப்பிச்சுட்டோம்ல.
ஆ குடுங்க பணத்தை கையில வச்சுட்டு அமுச்சு விட்டேன்னு போய் சொல்றீங்களா?
ஏய் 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 ஏய்.
யாரை ஏமாத்த பாக்குறீங்க?